E V M V V PAT வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்ற நீதிபதிகள் பல்வேறு முக்கியமான கேள்விகளை எழுப்பியுள்ளனர். அவர்கள் எழுப்பிய கேள்விகள் என்ன? அதற்கு தேர்தல் ஆணைய அதிகாரிகள் நேரில் ஆஜராகி என்ன விளக்கம் அளித்தார்கள் என்பதை விரிவாக பார்க்கலாம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டிலிருந்து தற்போது வரை இவிஎம் மெஷின்கள் பயன்பாட்டில் இருந்தாலும் அவ்வப்போது மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் குறித்து அரசியல் கட்சியினர் பல்வேறு சந்தேகங்களை எழுப்பி வருகின்றனர். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் கேரளாவின் காசர்கோடில் மாதிரி வாக்குப்பதிவின் போது பாஜகவுக்கு கூடுதல் வாக்குகள் பதிவானதாக சர்ச்சை எழுந்தது. ஆனால் அதில் உண்மை இல்லை என்று உச்சநீதிமன்றத்தில் தேர்தல் ஆணையம் மறுத்தது. இந்நிலையில் நாடாளுமன்ற தேர்தலின் போது மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தில் பதிவாகும் வாக்குகளுடன் வாக்காளர்கள் யாருக்கு வாக்களித்தோம் என்பதை காட்டும் ஒப்புகை சீட்டையும் நூறு சதவீதம் எண்ண வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்டிருந்தது. இந்த வழக்கு விசாரணையில் நீதிபதிகள் சஞ்சீவ் கண்ணா மற்றும் திபாங்கர் தத்தா ஆகியோர் அடங்கிய அமர்வு ஒப்புகை சீட்டு இயந்திரத்தை பற்றி பல்வேறு கேள்விகளை முன்வைத்திருக்கிறது. தேர்தல் நடக்கும் முறை குறித்து எந்த ஒரு சந்தேகமும் அச்சமும் இருக்கக்கூடாது. ஒப்புகை சீட்டு இயந்திரங்களின் செயல்பாடுகள் குறித்த தகவல்களில் ஏன் முரண்பாடுகள் உள்ளன? கண்ட்ரோலிங் யூனிட்டில் மைக்ரோ கண்ட்ரோலர் நிறுவப்பட்டுள்ளதா அல்லது விவிபேடில் உள்ளதா? மைக்ரோ கண்ட்ரோலர் கருவி ஒரு முறை மட்டுமே மென்பொருளை பதிவேற்றம் செய்யக்கூடியதா? கண்ட்ரோல் யூனிட் மட்டும் சீல் வைக்கப்படுமா? விவிபேட் இயந்திரம் தனியாக வைத்திருக்கப்படுமா? மைக்ரோ கண்ட்ரோலர் என்பது ஒரு முறை மட்டும் புரோகிராம் செய்யக்கூடியதா? ஒரு மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தில் எத்தனை சின்னங்களை அனுமதிக்க முடியும் என நீதிபதிகள் அடுக்கடுக்காக கேள்விகளை எழுப்பினர். ஒப்புகை சீட்டு விவகாரத்தில் சில சந்தேகங்கள் இருப்பதாக குறிப்பிட்ட நீதிபதி சஞ்சீவ் கண்ணா, தேர்தல் ஆணைய அதிகாரி இன்று பிற்பகல் இரண்டு மணிக்கு ஆஜராகி தங்களுக்கு எழுந்துள்ள தொழில்நுட்ப சந்தேகங்கள் குறித்து விளக்கமளிக்க வேண்டும் என்றும் உத்தரவிட்டனர். மீண்டும் மதியம் இரண்டு மணிக்கு விசாரணை தொடங்கிய போது தேர்தல் ஆணைய அதிகாரிகள் நேரில் ஆஜராகி விளக்கமளித்தனர். மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம், விவிபேட், கட்டுப்பாட்டு கருவிகளில் தனித்தனி மைக்ரோ கண்ட்ரோலர்கள் உள்ளன. மைக்ரோ கண்ட்ரோலர்களில் உள்ள புரோகிராம்களை மாற்ற முடியாது. தேர்தலுக்கு பிறகு மூன்று இயந்திரங்களும் சீல் வைக்கப்படும்.
Electronic Corporation of India Limited மற்றும் பாரத் ஹெவி எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெட் ஆகிய இரண்டு நிறுவனங்களில் விவிபேட் இயந்திரங்கள் உற்பத்தி செய்யப்படுகின்றன. அதன்படி விவிபேட் இயந்திரங்களில் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட சின்னங்களை பொருத்த முடியும். வாக்குப்பதிவு முடிந்தவுடன் இவிஎம் மெஷின் மற்றும் விவிபேட் இயந்திரங்கள் நாற்பத்தைந்து நாட்கள் சட்டப்பூர்வமாக சேமிக்கப்படும் என்று தேர்தல் ஆணையம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. தேர்தல் ஆணையத்தின் இந்த பதில்களை பதிவு செய்து கொண்ட நீதிபதிகள் தீர்ப்பை தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைத்தனர். மே மாதம் பதினெட்டாம் தேதி உச்சநீதிமன்றம் கோடை விடுமுறைக்கு செல்லும் நிலையில் ஜூலை எட்டாம் தேதி மீண்டும் திறக்கப்படும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. Times now Tamil செய்திக்குழுவுடன் ஷேக் பரீத்.